ஆண்டவர் இயேசு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு என்ன தேவை? என்னங்க? நீர், காற்று, அப்புறம் முக்கியமானது விட்டீங்களே, உயிரா? ஒன்று சொல்லுங்க. சாப்பாடு வேணும். சோறுலாம் வாழ முடியுமா? முடியுமா? ஆனால் ஒருத்தர் வந்து பத்து வருஷம், நல்லா கவனிங்க, பத்து வருஷம் வெறும் நன்மை மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தார். யாருன்னு தெரியுமா? குழந்தை தெரசம்மா. அவருக்கு பைத்தியம் பிடிச்சதுன்னு சொல்லிட்டு ஜெயிலில் போட்டு பூட்டி வச்சுட்டாங்க. என்ன பண்ணார்னா, டெய்லி பூசை வைக்க மட்டும் பர்மிஷன், நன்மை மட்டும் சாப்பிட்டு பத்து வருஷம் உயிரோடு வாழ்ந்தார். அவர் யாரு தெரியுமா? ஐந்து காய் வரம் பெற்ற பியோ. வெரி குட், பாதிரே பியோன்னு சொல்லுவாங்க. ஐந்து வாரம் பெற்றது. அவருக்கு இந்த மாதிரி பூசை வைக்க பூசைக்க வைக்க ரத்தம் ஒழுகும் அப்படியே கையிலேருந்து. அப்போ இது பார்த்து என்னமோ பைத்தியத்தனமாக இருக்குது, பேய் பிடிச்சி வச்சாட்டிருக்குன்னு எல்லாம் சொல்லி அவர் ஜெயிலில் போட்டு அடைச்சிட்டாங்க. ஜெயிலில் போட்டு அடைச்ச உடனே என்னாச்சு? சோறு கொடுக்கல. இந்த ஜெயிலில் பார்த்துருப்பீங்க, சினிமாவில் பார்த்துருப்பீங்களே, சாப்பாடு போட்டு தள்ளி விடுவாங்க. அந்த மாதிரி கூட இல்லை, சோறு இல்லைன்ட்டாங்க. அப்போ நன்மை மட்டுமே சாப்பிட்டு பத்து வருஷம் அவர் உயிர் வாழ்ந்தார். அப்போ நற்கருணையுடைய பவர் உடலையும் வாழ வைக்கிறது, ஆன்மாவையும் வாழ வைக்கிறது. இது பாதிரே பியோவுடைய புதுமை. அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் கேத்தலீனா அப்படிங்கிற ஒரு சகோதரிக்கு காட்சி கொடுத்து ஒரு பெருவிழா பூசி கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த பூசி யார் வைக்கிறான்னா அந்த பிஷப் வைக்கிறார். அப்போது அந்த கேத்தலீனா சகோதரி வந்து நிற்கிறாங்க. பிஷப் வந்து பிதாசுதன் போடுறாரு. போட்டோன்னே மாதா சொல்கிறாங்க, மேலே பாருங்களாங்க. அப்படியே ஷாக் ஆகிட்டாங்க. மோச்சம் திறந்துருச்சு. மோச்சம் திறந்து என்ன பண்ணுது? மோச்சத்திற்கு எல்லாரும் ஒவ்வொருவரையும் ஊடுருவி பார்க்குறாங்க. ஒவ்வொருடைய உள்ளத்தையும் ஊடுருவி பார்க்குறாங்க. எந்த மாதிரி இன்டென்சிட்டியோட, பக்தியோட, தேடலோட, ஆசையோட, ஆவலோட, விசுவாசத்தோட பூச வைக்கிறீங்கன்னு பார்த்து அதற்கு தகுந்த பலனை கொடுப்பதற்கு. நீங்கள் தப்பாக நினச்சிக்கணும்னு சொல்லலாம். என்னுடைய திருப்பலியிலே ஒரு முஸ்லீம் சகோதரி, நான் பல்லவாளை எங்கள் ஊரில் இருந்த பொழுது, அவங்க இப்போ உயிரோடு இருக்காங்கன்னு தெரியல, முஸ்லீம் வந்து கிறிஸ்டினா மாறிட்டாங்க, தமிழே தெரியாது.
ஒவ்வொரு பூசையிலும் என்னுடைய பூசையிலும் பார்த்துருக்காங்க. இது என்னுடைய பூசையில் மட்டும் நடக்கிறது இல்லை, நான் பெரிய ஆள் சொல்கிறதுக்காக இல்லை, எல்லா குருவுடைய பூசையிலும் நடக்குது. ஒரு சில பூசையில் கண்ணுக்கு தெரியும், ஒரு சில பூசையில் கண்ணுக்கு தெரியாது, அவ்வளோதான். அது சின்ன கோயிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோயிலாக இருந்தாலும் சரி, குட்டி கோயில் சேப்பல்னு சொல்கிறாங்கல்ல, எந்த கோயிலும் எந்த சாமியை பூசிச்சாலும் மோட்சம் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகி இங்கே இருக்க ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் மோட்சமே பார்க்குது. எதுக்கு உங்களுக்கு அதுக்கு ரிவார்டு கொடுக்குறது, ப்ரைஸ் கொடுக்குறதுக்கு. நீங்கள் எப்படி பூசை பார்க்குறீங்க? இங்கே உட்காந்துட்டு மத்தியானம் இன்னைக்கு என்ன சாப்பாடு போடுவாங்க, தக்காளி சாப்பாடா தயிர் சாப்பாடா? ஞாயிற்றுக்கிழமை பூசையில் இன்னைக்கு கறி எடுக்கலாமா மீன் எடுக்கலாமா? No use. பூசைக்கு வந்துட்டு கறியை பற்றி மீனை பற்றி இதை பற்றி யோசிச்சா நோ யூஸ். நீங்கள் பூசைக்கு வர்றப்போ எப்படிப்பட்ட ஆர்வத்தோட ஆசையோட பூசை பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த பலனை, ரிவார்டை, அவார்டை, பரிசை, முழு மோட்சமே உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. எனவே திருப்பலிக்கு வந்தால் full concentration, hundred percent concentration பூசையில் தான் இருக்கணும். அதை விட்டுட்டு வேறு எங்கே கான்சன்ட்ரேட் டைவெர்ட் ஆனாலும் அதுக்கு வந்து இந்த மேத்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்புக்கு மார்க் போடுவாங்க, படித்தவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் மார்க் போட்டு மார்க் குறைச்சிருவாங்க, மார்க் கம்மி பண்ணிடுவாங்க. நீங்கள் ஃபிசிக்கலி ப்ரெசன்ட், மென்டலி ஆப்சண்ட். இங்கே பாடி மட்டும் இருக்குது, மைண்டு வந்து வேற எங்கேயும் இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த ஆசீர்வாதம் தான் கிடைக்கும். அப்புறம் அடுத்ததாக அந்த சகோதரி வந்து கேத்ரினா சகோதரி வந்து காணிக்கை பவனி டைமில் பார்க்குறாங்க. காணிக்கை பவனி டைமில் பார்த்தா நிறைய வெள்ளை ட்ரெஸ் போட்டு தங்க கிண்ணத்தை வச்சுட்டு வரிசையாக கியூ நிற்கிறாங்க. அப்போது சகோதரி மாதா கிட்ட கேட்க, இவங்கெல்லாம் யார்? இங்கே யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய காவல் சமணசு. சரி, காவல் சமணசுனா என்னன்னு தெரியும், யாரோ சொல்லுங்க பார்க்கலாம். காவல் சமணசுனா யார் பிரதர்? காவல் சமணசுனா யார்? ஞானஸ்தானம், கார்டியன் ஏஞ்சல். ஓகே, அவங்க என்ன செய்வாங்க நம்மளுக்கு? ஒருத்தர் சொல்லுங்க. அவங்க
உங்களுக்கு காவலா இருக்காங்க.
எப்படி எதிர்காவலாக இருப்பாங்க? எதுக்கு காவலாக இருப்பாங்க? அந்த பிரேயர் உனக்கு தெரியுமா? யாரும் சொல்ல முடியுமா? எனக்கு காவலாக இருக்க சர்வீஸ் சமணசு சொல்ல முடியுமா யாராச்சும்? ஒருத்தருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. எனக்கு காவலாக இருக்கிற சர்வேஸ்வரன் சமணசானவரே, ரீதியால் முன்படுத்தல் ஒப்புக்கிட்ட எனக்கு ஞான வெளிச்சத்தை கொடுத்து என்னை பாதுகாத்து ஆண்டு நடத்தியருளும்.
தெய்வீக
கடவுள் வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காவல் சமன்ஸ் கொடுத்துருக்காரு. அந்த காவல் சமன்ஸ் நம்ம ஞான ஒளி கொடுக்குறார். நம்முடைய மைண்டுக்கு ஆன்மாவுக்கு கொடுத்து எல்லா தீமையிலிருந்தும் சோதனையிலிருந்து நம்மளை காப்பாற்றி பத்திரமா மோசத்துக்கு கூட்டு போகிறதுக்கு காவல் சமனசு நாம் பிறந்ததிலிருந்து நம்ம சாகிற வரைக்கும் நம்ம கூடவே இருக்கிறாங்க. இருந்தாலும் உத்திரிக்கிற ஸ்தலம் வந்து உத்திரிக்கிற ஸ்தலத்தில் வந்து அவங்க நமக்காக கடவுள்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த காவல் சமன்ஸ் வந்து வரிசையாக நிற்கிறாங்க. இங்கே இருக்கிறவருடைய காவல் சமன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, எதுக்கு பொன் கிண்ணம்? What is the பொன் கிண்ணம்? சாதாரண பித்தளை கிண்ணமோ தகர கிண்ணமோ அலுமினிய கிண்ணமோ கிடையாது. பொன் கிண்ணம், கோல்டன் சாலிஸ். நாங்கள் இந்த ரசம் ஊத்துறோம் இல்லையா பூசையில் கிண்ணம், அதே மாதிரி இது வந்து not original, பொண்ணு கிடையாது. அவங்க வந்து பொன் கிண்ணம்னே சொல்கிறாங்க. பொன் கிண்ணம்னா தங்கமாக மாற்றுறாங்க. எதையெல்லாம்? உங்களுடைய ஜெபங்களை, மன்றாட்டுக்களை. இப்போ காசு கொடுத்து வாசிச்சாங்க, அவங்க மட்டும் இல்லை, நீங்கள் மைண்டில் வந்து எனக்கு உடல்நலம் வேணும், வேலை வாய்ப்பு வேணும், குடும்பத்தில் சமாதானம் வேணும், கடன் தொல்லை தீரணும், இப்படிப்பட்ட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். அப்படி வச்சா மட்டும்தான் உங்கள் காவல் சமனசு அதை பொன் கிண்ணம் மாற்றி கடவுளுக்கு ஒப்பு கொடுப்பாங்க. அப்படி எந்த கருத்துமே இல்லாமல் அப்படியே டம்மியாக உட்காந்துட்டு இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சுன்னா ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. அதே கத்திரினா பார்த்துங்க, அந்த மூலையில் நிறைய பேர் தலை தொங்க போட்டு நின்றுருக்காங்க. அவங்கள யார் அப்படின்னு கேட்டப்போ இவங்களும் இவங்களுடைய காவல் சமனசு தான். ஆனால் இங்கே வந்திருக்கிறவங்க வந்து எந்த கருத்துமே கொண்டு வராமல் சும்மா டம்மி பீஸாக நின்றுருக்காங்க. அதனால் அவங்க வந்து காணி கொடுக்க முடியும். அதனால் கேவலமாக போயிட்டு அவமானமாக தலைக்கு நின்றுருக்காங்க. புரியுதுங்களா? நீங்கள் பூசைக்கு வர்றப்ப கம்பல்சரியாக ஏதாவது ஒரு கருத்து மைண்டில், பூசைக்கு காசு கொடுக்காட்டியும் பரவாயில்ல, ஒரு கருத்தை நீங்கள் வந்து மைண்டில் வச்சுட்டு வந்தால் மட்டும்தான் அது காணிக்கை பொருளாக மாற்றி உங்கள் காவல் சமனசு மாற்றி கடவுளுக்கு அப்பரசோட ஒப்பு கொடுப்பார். இல்லாட்டி நோ யூஸ். நீங்கள் சும்மா வந்து உட்காந்துருக்கீங்கன்னு வச்சுங்க, அதனால் பயன் கிடையாது. எனவே ஒவ்வொரு பூசைக்கு வருகிற பொழுதும் நீங்கள் ஒரு கருத்தோ ரெண்டு கருத்தோ பத்து கருத்தோ அதை வந்து மைண்டில் கடவுளே இந்த அப்பத்தோடு ரசத்தோடு நான் ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் ஒப்பு கொடுக்கணும். மேலும் நற் ஒரு இன்னொரு புனிதர் சொல்லுவார், அவர் அழகாக புத்தகம் எழுதியிருக்கார் கடைசி சாப்டரில். நன்மை வாங்குறப்போ நாம் என்ன சொல்கிறோம்? எனில் வாரும் என் இயேசுவே கூப்பிட்றோம் இல்லை, இயேசுவே வாங்க வாங்கன்னு கூப்பிட்றோம். ஆனால் அந்த புனிதர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு இயேசுவை அழைக்கக்கூடாது. யாரை கூப்பிடணும்? மாதாவை கூப்பிடணும். ஏன் மாதாவை கூப்பிடணும் அப்படின்னா, மாட்டுக்கொட்டாயில் அந்த நாத்தம் முடிச்ச இடத்துல இயேசு கிறிஸ்து பிறந்தார். மாதாவே, என்னுடைய உள்ளம் பாவத்தால் நாற்றம் எடுக்கிறது. இயேசு எப்படி அந்த மாட்டுக்கொட்டாயில் பிறந்தாரோ, என்னுடைய அசுத்தமான உள்ளத்திலும் உங்களுடைய இறைமகன் வந்து பிறக்க எனக்காக நீங்கள் என் உள்ளத்துக்கு வாங்க, பரிந்து பேசுங்க அப்படின்னு நீங்கள் மாதாவத்தை ஃபஸ்ட்டு அழைக்கணும். மாதாவை வாங்க எனக்காக பரிந்து பேசுங்க அப்படின்னு நீங்கள் அழைக்கணும். மாதாவை அழைக்காமல் இயேசு வாரம் இயேசு வாரம் நோ யூஸ்க்கிறாங்க. அந்த புனித சொல்ற தெளிவாக எழுதியிருக்காரு. அவருடைய லாஸ்ட் சாப்டர் புக்கில் லாஸ்ட் சாப்டர் அழகாக எழுதியிருக்காரு. எனவே மாதாவை அழைச்சு, மாதாவே உம் திருமகன் உள்ளத்தில் வரப்போகிறார், அவர்கிட்ட என்னுடைய மன்றாட்டுகளை ஒப்படைங்க, ஜெபிங்க அப்படின்னு மாதாவை தான் கூப்பிட்டு அப்புறம் தான் இயேசு உள்ள வருவார். இயேசு வந்து என்ன பண்ணுவீங்க? ஒரு அம்மா விண்ணுக்கு எங்கள் தந்தையே அப்படி ஜெபம் சொல்கிறப்ப வந்தாங்க, நேராக வந்தாங்க, நின்றுட்டு நன்மை கொடுத்தோடனே நன்மை வாங்கிட்டு அப்படியே வெளியே போயிட்டாங்க. இது சரியா? சரியா? ஏன் தப்பு?
பகுதி.
பிதாசுதன் போட்டது வந்து கடைசி பிதாசு வரைக்கும் இருக்கணும். அப்போ தான் முழு பலன் பவர் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றும் இல்லாமல் நேராக அவர் ஃபாதர் இன் ஹெவன் வராங்க, கிறிஸ்து சரீரம் நாக்கு நீட்டி வாங்கிட்டு அப்படியே நேராக போயிடுறாங்க. No use. அதனால் முழு பூசை பார்க்காம அரை பூசை குறை பூசை பார்த்துட்டு ஒரு சமாதானம் சொல்லி முடிச்சுட்டு நன்மை வாங்கிட்டு அப்படியே போயிடுவாங்க. No use. பூசையில் மூன்று வகையான ஆசீர்வாதங்கள். அந்த மூணு ஆசீர்வாதங்களையும் முழுமையாக பெற்றால் மட்டும்தான் முழு பலன் கிடைக்கும். இல்லாட்டி அரைகுறை பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் லான்சியானோ அப்படிங்கிற இடத்துல இத்தாலியில் ஒரு இளங்குரு பூசை வச்சுட்டு இருந்தார். அவருக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, உண்மையிலேயே நற்கருணையில் இயேசு இருக்காரா? சாமியாருக்கு வரலாமா? சந்தேகம் வரலாமா? ஆனால் வந்துருச்சு. என்னாச்சுன்னு சொன்னால், ஒரு புக் இருக்குது, லான்சியானோ மிரக்கல், இவ்வளோ பெரிய புக் இருக்குது. அந்த சாமியார் வந்து டவுட் பண்ண உடனே அந்த அப்பமானது இயேசுனுடைய இதயத்தின் சதையாக மாறிடுச்சு, ரசமானது பிளட்டாக மாறிடுச்சு. இன்றைக்கும் இத்தாலியில் லான்சியோங்கிற இடத்துல அது வச்சுருக்காங்க. அப்படி அந்த ரத்தம் வந்து சா காஞ்சு போய் இருக்கிறபடியே பட்டு அது காணாமல் போகல, அப்படியே ரத்தம் இருக்குது. அந்த சதை வந்து நற்கருணை அது இதற்கு அப்படியே வச்சுருக்காங்க, நூறு நாள் வச்சு அப்படியே பாதுகாத்துருக்காங்க. நிறைய பேர் போனவங்கள பார்த்துருக்காங்க. ஒரு ஃபாதர் கூட சொன்னார், நான் போய் அந்த இடத்துல பார்த்துட்டு வந்தேன், அப்படியே சதை இருக்குது, ரத்தம் இருக்குதுன்னாரு. எனவே இயேசுனுடைய உடல் உண்மையாகவே அப்பம் வந்து உடலாக மாறுது, ரசம் வந்து ரத்தமாக மாறுது. இப்படி அந்தோணியார் சரிதி உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்தோணியாருக்கும் ஒரு முஸ்லீம் சகோதரருக்கும் சண்டை. என்ன சண்டை? நற்கருணை இயேசு இருக்கா அந்தோணி சொல்கிறாரு. அந்த சகோதரர் முஸ்லீம் சகோதரர் வந்து நான் நம்ப மாட்டேன் என்று கழுதைக்கு வந்து மூணு நாள் புல்லு போடாமல் கூப்பிட்டு வரேன், நீங்கள் நற்கருணை கொண்டாங்க என்று கழுதை வந்து நற்கருணை பார்த்து வணங்கினா, புல்லை சாப்பிடலாம் வணங்கினா நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த நாள் வந்துச்சு. இந்த பக்கம் சகோதரர் வந்து கழுதைக்கு புல்லை காட்டுறாரு. ஆனால் மூணு நாள் பசியோடு இருக்குது. இந்த பக்கம் அந்தோணியரை கொண்டு வர்றாரு. நீங்கள் பட படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. அந்த கழுதை பார்த்தோன்னே என்ன செஞ்சுச்சு? நற்கருணை வணங்குச்சு. அப்போ இயேசு உண்மையாகவே நற்கருணை இருக்கிறார். இன்னொரு முஸ்லீம் சகோதரருக்கு சந்தேகம் சந்தேகம் நற்கருணையில் இயேசு இருக்காருன்னு சொன்னால் ஆணி அடித்தா ரத்தம் வரணும் இல்லை? இப்போ நம்ம உடம்புல ஆணி அடிச்சா ரத்தம் வருமா வராதா? வரும் இல்லை. என்ன பண்ணாருன்னா நேராக பூசிக்கு வந்து குல்லாவை கட்டி வீசிட்டு பூசிக்கு வந்து நண்பு வாங்கிட்டார், கையில் வாங்கிட்டார், வாங்கி பாக்கெட்டில் போட்டார். வீட்டுக்கு போய் செவுத்துல வச்சு ஆணி அடித்தார், பிளட்டு.
பயந்து அலறி அந்த சாமியார்ட்ட போய், சாமி என்னை மன்னிச்சுங்க, டவுட் பண்ணிட்டேன். எனவே பல மக்களுக்கு நற்கருணை மீது விசுவாசம் இல்லை, நம்பிக்கை இல்லை. முஸ்லீம்கே நடந்திருக்குது இந்த மாதிரி, ஆணி அடித்தா பிளட் வந்திருக்குது. அதனால் நம்முடைய விசுவாசம் இன்னும் அதிகப்பட வேண்டும், ஆழப்பட வேண்டும் அன்புக்குரியவர்களே. மேலும் எதுக்காக நாம் வந்து ஒவ்வொரு நாளும் பூசை பார்க்க வேண்டும்? பல மக்களுக்கு தெரியும். ஒரு சகோதரி கேட்டாங்க, ஒவ்வொரு நாளும் பூசை பார்க்கணுமா, எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு கேட்டாங்க. ஆறாம் சின்னப்பர் சொல்லுவார், ஜெபத்திலேயே ஜெபங்களிலேயே மிகவும் உன்னதமான, நல்லா கேட்டுங்க, மிகவும் உன்னதமான நிறைவான ஃபுல்னஸ், ஹோல்னஸ், முழுமை, நிறைவான ஜெபம் திருப்பலி தான். ஆறாம் சின்னப்பர் சொல்வார், நீங்கள் ஜெபமாலை செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் எல்லா பிரேயர்களையுமே நிறைவான உன்னதமான ஜெபம் திருப்பலி தான். மேலும் இந்த ஐந்து காய் வரம் பெற்ற பாதிரியார் சொல்லுவார், இந்த உலகம் சூரியன் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பூசி இல்லாமல் இருக்க முடியாது. ஏன் எப்படி சொல்லுங்க பார்க்கலாம், யாராச்சும் சொல்லுங்க, என்ன காரணம் சொல்லுங்க. சூரியன் இல்லாமல் உலகம் இருக்கலாம், பூசி இல்லாமல் இருக்க முடியாது. பிரதர், ஒவ்வொரு பூசியும் எதற்கு ஒப்புக் கொடுக்கப்படுகிறது? மக்களுடைய பாவங்களுக்கு பரிகார பலியாக ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. இது தெரியுமா உங்களுக்கு? ஒவ்வொரு உலகத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பூசை நடந்துக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு கண்ட்ரியில் ஒரு கோயிலில் நடந்துருக்கு. பூசை நடக்காத நாள் என்னைக்கு சொல்லுங்க பார்க்கலாம். என்னைக்கு பூசை நடக்குது? பெரிய சனி அன்னைக்கு மட்டும் தான் பூசை இல்லை. அன்னைக்கு நைட்டு ஈஸ்டர், பெரிய சனிக்கு மட்டும் தான் பூசை இல்லை. ஏன்னா ஏசு இறந்துட்டார், அன்னைக்கு மட்டும் தான் பூசை இல்லை. மற்றபடி ஒவ்வொரு நாளும் திருப்பலி ஒப்பு கொடுத்து மக்களுடைய மீட்புக்காக, பாவங்களுக்காக பரிகாரமாக ஒப்பு கொடுக்கப்படுகிறது. அதனால தான் அவர் சொன்னார், சூரியன் இல்லாமல் உலகம் இருக்கலாம், ஆனால் பூசி இல்லாமல் இருக்காது. பூசி இல்லாட்டி என்னாகும்? உலகம் அழிஞ்சிடும். இயேசுனோட உடல் ரத்தமும் ஒப்பு கொடுக்கப்பட்டு பரிந்து பேசப்படுகிறது. பிதாவே, இந்த மக்களை அழிக்க வேண்டாம், பாவங்களுக்காக அழிக்க வேண்டாம். ஒவ்வொரு பூசையிலையும் குருக்கள் பரிந்து பேசி ஜெபிக்கின்றார்கள். இதை நல்லா தெரிஞ்சுக்க. மேலும் புனித ஜான் மரி வியானி, அவர் யாரு சொல்லுங்க பார்க்கலாம். வெரி குட், குருக்களுடைய பாதுகாவலர். அவர் என்ன சொன்னார்னா, பூசையினுடைய மகத்துவத்தை நாம் அறிந்தோமானால் சந்தோஷத்தினால் செத்து போயிடும் அப்படிங்கிறார்.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, பிதாசுக்கு போட்டோன்னு மோச்சம் ஓப்பன் ஆகிறத பார்த்தா என்ன ஆகும் உங்களுக்கு? அட்டாக் வந்துடாது? வந்துடாது? கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி வித்தியாசமான நம்ம கண்ணுக்கு புலப்படாத, நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியாத பல உண்மைகள் பூசையில் இருக்குது, நடக்குது. அப்புறம் இன்னொன்று, அந்த கேத்தரினா சகோதரிக்கு நற்கருணை மன்றாட்டு வேலை, அப்பத்தை தூக்குறோம் ரசத்தை தூக்குறோம், அந்த சமயத்தில் ஒரு காட்சி. அப்போது என்ன காட்சினா, கேத்தரினா கண்ணை திறந்து பாரு அப்படின்னு மாதா சொல். இது இது கோயிலே இல்லையே, நல்லா பாரு, இது கல்வாரி மலை. நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒவ்வொரு கோவிலும் நற்கருணை மன்றாட்டு வேளையிலே கல்வாரி மலையாக மாறுகிறது. இயேசு தொங்குகிறார், அவருடைய இரத்தமானது அந்த கிண்ணத்திலே பாய்கிறது. அப்புறம் வெள்ளை வெள்ளையே நிறைய பேர் உட்காந்துருக்க, இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் சமணசு. உங்கள் காவல் சமணசு, மற்ற சமணசெல்லாம் இயேசுவை ஆராதிக்கிறார்கள். இதுதான் உண்மை. நாம் முழந்தாள் இருக்கிற பொழுது பல கோடி சமணசுகள் நம்மோடு கூட முழந்தாள் இருந்து அவர்கள் இயேசுவை ஆராதிக்கிறார்கள், வணங்குகிறார்கள், நன்றி செலுத்துகிறார்கள். இதுதான் உண்மை. எனவே இப்படி சமணசுகளாக வந்து நம்மோடு முழந்தாள் படிக்கிட்டு இயேசுவை ஆராதிக்கிற பொழுது நீங்கள் பராக்கு பார்த்துட்டு, லோலாக்கை பார்த்துட்டு, சேலை பார்த்துட்டு இருந்தா எவ்வளோ பெரிய தப்பு, பெரிய பாவம். கடவுள் பொறுத்துக்கு வராத. நான் உனக்காக பலியாகிறத நீ விட்டு போட்டு லோலாக்கை பார்க்குற, சேலையை பார்க்குற, நகையை பார்த்துட்டு இருக்கிற. நகை லோலாக்கா தேவை தேவை உங்களுடைய மீட்பு தான் தேவை. கடவுள் உங்களுக்காக பலியாகிறார். அந்த சீனை விட்டு போட்டு நீ கண்டதெல்லாம் நினச்சிட்டு இருந்து அவன் கடங்காரன் வருவான், அது ஒப்புக்கொடு. அப்பத்தோ ரசம் ஒப்புக்கொடு. அதை விட்டு போட்டு அவன் வந்தால் என்ன பண்ணுவான்? திட்டுவான். நோ, நீங்கள் வந்து அப்பத்தோடு ரசத்தோடும் உங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், உடல் நோய்கள், மனநோய்கள், உள்மனக்காங்க எல்லாத்தையும் நீங்கள் ஒப்பு கொடுத்தா மட்டும்தான் இயேசு உங்களுக்காக பலியாவார். உங்களுடைய எல்லா கருத்துக்களையும் சேர்த்து உங்களுக்காக பலியாக பிதாவிடம் பரிந்து பேசி ஜெபிப்பார். இதுதான் உண்மை. மேலும் நல்லா கேட்டுங்க, முக்கியமான பாயிண்ட். யாராலும் டெய்லி பூசிக்கு வருவீங்க இந்த கோயிலுக்கு? உங்கள் கோயிலுக்கு டெய்லி பூசிக்கு போகிறவங்க தைரியமாக தூக்குங்க. One two three four five eight nine எடுமா? One two three four five. ஒரு பதினஞ்சு பேர் தான் இருக்கிறீங்க. இது பல பக்கத்துலேருந்து வந்திருக்கிறீங்க. டெய்லி ஏன் பூசை வாக்கணும்னு சொன்னால், நீங்கள் உயிரோடு இருக்கப்ப நல்லா கவனிங்க. இது நான் சொல்ல, புனித ஆன்சல்ம் சொல்லியிருக்காரு. ஆன்சல்ம் அப்படி புனிதர். நீங்கள் பார்க்கக்கூடிய இப்போ பார்க்குறீங்க இந்த ஒரு பூசை வந்து நாம் இறந்த பிற்பாடு நமக்காக ஒப்பு கொடுக்கப்படக்கூடிய ஆயிரம் பூசைவிட மேலானது. இப்போ வாசிச்சாங்களா, ஆண்மொழி பாட்டுக்கு வாசிக்கிறாங்களா, அந்த மாதிரி இந்த பூசை நீங்கள் பார்க்குற உயிரோடு பார்க்குற ஒரு பூசை செத்த பிற்பாடு ஒப்பு கொடுக்கப்பட போகிற ஆயிரம் திருப்பலிகளை விட மேலானது.
புரிஞ்சுதுங்களா? அதனால் தயவு செய்து தயவு செய்து எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அப்பெல்லாம் பூசை பாருங்கள். ஃபுல் பூசை, முழு பூசை. அந்த அம்மா மாதிரி அவர் ஃபாதர் சமயத்தில் வந்துட்டு நான் வாங்கிட்டு போகிறது அது இல்லை, நோ யூஸ். ஃபுல் பூசை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பூசையும் நீங்கள் இறந்த பிற்பாடு உங்களுக்காக கடவுளிடம் பரிந்து பேசும். இந்த மகனை விட்டுருங்க கடவுளே, ஒரு மன்னிப்பு கொடுங்க, எத்தனை பூசை பார்த்துருக்காரு, தயவு செய்து மன்னிங்கன்னு சொல்லி கடவுளிடம் இந்த பூசைகள் உங்களுக்காக பரிந்து பேசும். இதுதான் உண்மை. இது பல புனிதர்கள் இப்படியே சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அன்புக்குரியவர்களே, இந்த பூசை பற்றி, பூசை பார்க்குறவங்களுக்கு என்னென்ன வரங்கள் கிடைக்கின்றன? முதல்ல பூசை வந்து கல்வாரி பலியினுடைய தொடர்ச்சி. எப்படி இயேசு நமக்காக பலியானாரோ அதே போல இங்கேயே நமக்காக இயேசு ரத்தம் சிந்தாத வகையிலே பலியாகின்றார். இதுதான் உண்மை. மேலும் எல்லா பூசைகளுமே இயேசு கிறிஸ்துவுடைய தியாகம் நிறைந்த வாழ்வு, அவருடைய பாடுகள், மரணம் இவற்றைப் போலவே, ஒரிஜினல் பாடுகள், மரணம் இவற்றைப் போலவே ஒவ்வொரு பூசையும் வெரி காஸ்ட்லி, விலையேற பெற்றவை. நாம் பல பாவம் செஞ்சிருக்கிறோம், சின்ன பாவம், பெரிய பாவம். நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரம் எது? இந்த பூசை தான். நாம் பார்க்கக்கூடிய பரிகார பலி, பாவ பரிகார பலி இந்த பூசை தான். இந்த பூசை தவிர எதுவுமே நீங்கள் ஒருத்தல் பண்ணுறீங்க, சாப்பிடாம இருக்கிறீங்க, அதெல்லாம் இருக்கட்டும். பூசையை மட்டும்தான். எப்படி குழந்தை சம இயேசு நன்றிக்குன்னு சொன்னாரோ, நன்றிக்கு என்ன சொன்னார் இயேசு? ஒரு பூசை வார்த்தை ஒப்புக்கொடு சொன்னார். அதே மாதிரி உங்களுடைய பாவங்களுக்கு, என்னுடைய பாவங்களுக்கு பரிகாரம் வந்து பரிகார பலி திருப்பலி தான். இது தவிர எந்த பரிகாரத்தை கடவுள் ஏற்றுக்கொள்வார் என்பது அப்புறம் பார்த்துக்கலாம். மேலும் இந்த பலிபூசையிலே நம்முடைய பாவங்களுக்கு இருக்கக்கூடிய தண்டனை, நித்திய தண்டனை, அநித்திய தண்டனை. இந்த அநித்திய தண்டனைகள்லாம் வந்து குறைக்கப்படுகிறது. நீங்கள் பூசை பார்க்க பார்க்க நீங்கள் செஞ்ச பாவங்களுடைய அந்த பனிஷ்மெண்ட் குறைஞ்சிக்கிட்டே போகுது, அப்படியே குறைச்சிட்டே போகுது. அதுக்காக தான் பூசை பார்க்க சொல்கிறோம், டெய்லி பூசை பாருங்க. ஏன்னா நம்ம வந்து பெரிய புனிதர்கள் கிடையாது, எல்லாருமே பாவிகள் தான். நம்ம பார்க்க செய்யக்கூடிய மனசில் நினைக்கக்கூடிய பாவங்களுக்கு கூட, செய்யக்கூடிய பாவங்களுக்கு கூட பூசை பார்க்க பார்க்க அந்த எல்லாம் பரிகார தண்டனை குறைஞ்சிட்டே வருது. மேலும் அன்புக்குரியவர்களே, நாம் ஒரு நல்ல காரியம் செய்கிறோம், கவனம் இல்லாமல் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் அசட்டையாக செய்கிறோம். இந்த பூசை நீங்கள் பார்க்குற பொழுது அதுக்கு வந்து கடவுள் நமக்காக பரிகாரம் செய்கிறார். இயேசு பரிகாரம் செய்து நாம் செய்யக்கூடிய காரியங்களை முழுமையாக நிறைவாக மாற்றுகிறார். நாம் பாவசனம் செய்யாத அநேக பாவங்கள் பூசை பார்ப்பதன் வழியாக மன்னிக்கப்படுகின்றன. மேலும் பூசை பார்ப்பதனால் உத்திரிக்கிற ஆன்மாக்களுக்கு நாம் மேலான ஆறுதல் கொடுக்கிறோம்.
ஒரு சகோதரர் வந்து நன்மை கொடுத்துட்டு இருந்தேன் பல்லவாடகை ஊரில். அந்த சகோதரர் இறந்துட்டார். நன்மை கொடுக்குறப்ப காட்சி பார்த்துருக்காரு. ரெண்டு சை சைட்லேயும் உத்திரிக்க ஆன்மாங்கன்ட்டு ஃபாதர்கிட்ட, ஃபாதர் எனக்கு, ஃபாதர் எனக்கு, ஃபாதர் கொடுக்க முடியுமா? அவங்க எனக்கு கண்ணுக்கே தெரியல. அவர் சொல்கிறார், ரெண்டு பக்கம் நின்று ஃபாதர் ஃபாதர் கெஞ்சுறாங்க. ஒரு நன்மை வாங்கினா அவங்க எங்கே போயிடுவாங்க? Straight heaven. அப்போ கெஞ்சுறாங்களாம், ஃபாதர் எனக்கு, ஃபாதர் எனக்கு. அந்த ஆன்மாக்கு என் கண்ணுக்கு தெரியல. தெரிஞ்சதை நம்ம கொடுத்துருக்கலாம், கண்ணுக்கு தெரியல, அதனால் கொடுக்கல. அன்புக்குரியவர்களே, உத்திரிக்க ஆன்மாக்களுக்கு நன்மை வாங்கி நீங்கள் ஒப்பு கொடுப்பது, பூசை பார்த்து ஒப்பு கொடுத்தாலே போதும், அந்த ஆன்மாக்களுக்கு அநேக பலன்கள் கிடைக்கின்றன. மேலும் ஒவ்வொரு பூசையும் நல்லா கேட்டு, விண்ணகத்தில் உங்களுடைய பவர் பேர்வலனை அதிகரிக்கிறது. நீங்கள் எவ்வளோ புண்ணியம் செஞ்சிருந்தாலும் பூசை பார்க்கறதுனால அந்த புண்ணியங்கள் அதிகரித்து அந்த பேர்வலன்கள் அதிகரிக்கிறது. சாமியார் இங்கே ஆசீர்வாதம் கொடுக்கிறார். அது வந்து நம்ம ஆண்டவர் விண்ணகத்திலே அதை உறுதிப்படுத்துகிறார். நீங்கள் என்னமோ எல்லா மலரும் சும்மா போட்டு போகிறாங்கன்னா அது வந்து உண்மையாக கான்கிரீட்டாக அந்த ஆசீர்வாதத்தை கடவுள் விண்ணகத்திலே உறுதிப்படுத்துகிறார். ஆராதனையின் பொழுது ஏராளமான சமன்ஸ்கள் மத்தியிலே நாமும் முழுதாக ஆண்டவரை ஆராதிக்கிறோம். திருப்பலியானது இந்த உலகத்தினுடைய நன்மைகளிலும் எல்லா அலுவல்களிலும் பூசி பார்க்கிற பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். இந்த கருத்தை இவ்வளோ கருத்து சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த கருத்து பிடிச்சதோ அதை தயவு செய்து மனசில் வச்சுக்கோங்க. இப்படி வாங்கி இப்படி விட்டுறக்கூடாது. உங்களுக்கு பிடிச்ச கருத்து ஒரே ஒரு கருத்து இருந்தால் கூட அந்த கருத்தை நீங்கள் மனசில் வச்சு தொடர்ந்து வாழ்நாளெல்லாம் கடைபிடிங்க. கடவுள் திருப்பலியில் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.